இப்போ சொல்லுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். தியா பாப்பா, தியா பாப்பா என்ன பண்ற? ஐயோ, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க தியா பாப்பா என்ன பண்ணுதுன்னு சேர்ல வச்சிருக்க துணி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து எப்படி கீழே வீசிட்டு இருக்காங்க பாருங்க. ஏய் தா, காதே கேட்கலையாப்பா. அதில் உள்ள துணியெல்லாம் எடுத்து கீழே தள்ளினாதான் அது மனசு ஆறும் ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க எப்படி தள்ளுதுன்னு. ஐயோ டேய், திருட்டு போயில இங்கே இங்க இருங்க, கடைசி துணி இருக்கும், அதையும் இழுத்து கீழே தள்ளினாதான். ஆ, ஆசை அடங்கிருச்சா? ஆ
திருப்பி அதை எடுத்து மேல போடுறாங்க.
டேய்
ஏய்
இங்கே பேரு. தியா பாப்பா, உன் அட்டகாசம் முன்னையோட இப்ப நிறையா இருக்கே, என்ன பண்ற? ஆ, துணி இல்லையா? இரு, இப்போ எடுத்து போறேன், நீ எடுத்து போறியான்னு பாக்குறேன். சிரிப்பா பாரு. ஆ, இரு, மேலே எடுத்து வச்சிடலாமா? ஆ போ, அவ்வளோ, இதுக்கப்புறம் எடுக்காத, விட்டுரு. இப்போ என்ன பண்ணுதுன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் விடு, போதும் விடு, இழுக்க வேணாண்டா, வாடா. இங்க பாரு இத. ஏய் இழுக்காதன்ற, இழுக்க முடியலையா? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்டில் உங்க குழந்தைங்கள என்ன பண்றாங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க வருங்க, எங்க தியா பாப்பாவோட அட்டகாசம் நாளுக்கு நாள் நிறைய அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. பாருங்க, வாக்கருக்கு உள்ளார விட்டு இந்த பேண்ட்டை எடுக்கிறாங்க. இந்தா மேலே வை, எல்லாத்தையும் எடுத்து மேலே வை, மேலே எடுத்து வையே. இங்கே பாரு. ஆ, எடுத்து மேலே வைடா. அங்கே மேலே ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு கர்ச்சீப்பு தான் இருக்கு. இங்கே பாரு தியா பாப்பா, எல்லாம் முடிஞ்சா? ஆ, இதுக்கப்புறம் நீ கீழே எடுத்து போட்ட உன்னை வச்சுக்கிறேன் பாரு. அவ்வளோதான், விட்டுரு.
அவளே எடுத்து போடுறாளா மேல?
ஆ சரி, ஆ போதும் விடு.
அவளோட சின்ன துணியை கூட, அவளோட சட்டையை எடுத்து கூட.
இங்கே வருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, இதோட அட்டகாசம் பெரு அட்டகாசமாக இருக்கே ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க என்ன அட்டகாசம் பண்ணி வச்சிருக்குன்னு. ஏய் வா, அடி வாங்கி எடுத்து போடியா கீழே. ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல. அதை என்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்க. அவங்க மம்மி உட்காந்துக்கிட்டு செல்லை பார்த்துட்டு உட்காந்துருக்கு, இவ்வளோ வேலை பண்ணிட்டு இருக்கு.
ஏன் காலையில இருந்து நான் பாத்துக்கிறேன்ல, கொஞ்ச நேரமாவது நீ பாத்துக்கோ.
இங்கே பாருங்க, மறுபடியும் அதை எடுத்து மேலே வைக்கணும். போதும், கீழே விழுந்துருவாத.
அப்ப நான் எந்த அளவுக்கு காலையில இருந்து கொஞ்ச நேரம் பாத்துக்கிறேன், அட்டகாசம் பண்றா.
இந்தா
அப்ப காலையில இருந்து
இங்க பாருங்க, பண்ற அட்டகாசம் தாங்க முடியலங்க. உங்க வீட்டிலாம் உங்க குழந்தைங்களாம் என்ன பண்ணுன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு குறும்பு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் சொல்றா, பாய் சொல்லு. பாய். ஏ பாய் சொல்லுது இங்க பாரு. பாய் பாய் பாய். இப்போ சொல்லுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய்.